எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரெண்டு விதமான போளி, தேங்காய் போளி, paruppu poli, ரொம்ப சாஃப்டாக ஓரங்களில் மேல் மாவு ரொம்ப அதிகம் இல்லாமல் கடைசி வரைக்கும் பூரணம் இருக்கிற மாதிரி நிறைய டிப்ஸுக்களோட ரெண்டு விதமான போளி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். தை மாதம் பிறந்துட்டால் போகியில் ஆரம்பிச்சிங்கன்னா யுகாதி, தமிழ் வருஷப்பிறப்பு, ஆவணி அவிட்டம், வரலட்சுமி நோம்பு அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். வருஷத்துக்கு ஒரு 4லேருந்து 5 முறை நம்ம ஏதாவது ஒரு போளி செய்வோம். எல்லாருக்குமே இந்த போளி செய்கிறப்ப ஏதாவது ஒரு மிஸ்டேக் வரும், ரொம்ப ஹார்டாகிடும், இல்லை ஓரங்களில் வெறும் மாவு இருக்கும். அந்த மாதிரி எந்த மிஸ்டேக்கும் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸோடு இந்த ரெண்டு விதமான போளி எப்படி செய்யலாங்கிறத நான் காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் போளி பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் போளி அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷான தேங்காவை உடச்சி துருவி அது மூலிமா நம்ம தேங்காய் போளி பார்க்க போகிறோம். டெசிகேட்டட் கோகோனட்டில் செய்கிற போளி வேறு, இது வந்து வாசனையாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கெடாமல் தேங்காய் போளி வச்சுக்கலாம். ஒரு 10 நாள் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். அதுக்கு என்னென்ன ப்ராசஸில் அப்படின்னு பார்த்தா 2 கப்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடச்ச தேங்காய் துருவல், அதுக்கு 3/4 கப்பு வெல்லம். 2 கப்புக்கு ஒரு வெல்லம் சேர்த்துடாதீங்க, ஒரு கப்பு சேர்க்காதீங்க, 3/4 கப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணிக்கணும் பூரணம் அப்படின்னா, 1 கப்பு தேங்காய் துருவல், இந்த 3/4 கப்பில் கொஞ்சம் பாதி அந்த வெல்லம், உடச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் அப்படியே நம்ம அரைக்கிறோமே இந்த வெல்லத்தில் வந்து கசடு இருக்காதான்னு. முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக இருக்கிற வெல்லம் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம் தேங்காவை. அப்போ தேங்காய் மட்டும் மிக்சியில் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் தேங்காவையும் வெல்லத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்சியில் போடுறப்போ இன்னும் நல்லா நைஸ் துருவலாக கிடைக்கும். பெருசு பெருசாக இருக்காது அந்த துருவல். இப்போ பாருங்கள், வாணலியில் வச்சுண்டு கிளற போகிறேன். ஏன்னா தேங்காயில் இருக்க மாய்ஸ்டரே போதும், ஒரு ட்ராப் கூட நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு இந்த போளி வீணாக போகாமல் இருக்கும். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்தேன். 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே இந்த பாருங்கள், இந்த கலர் வந்துடுது, புட்டு மாதிரி இருக்கும். உருட்டினா உருட்டுறதுக்கு வரணும் பால் மாதிரி, உதுத்து விட்டால் புட்டு மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம பூரணம் தயார் பண்ணணும். ஏலக்காய் பொடி சேர்த்துட்றேன். இந்த மாதிரி பூரணம் தயார் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் இந்த போலிங்கிறதே அந்த மேல் மாவுக்கு உள்ளே அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உதிரு உதிராக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த தேங்காய் போலி சாஃப்டாக இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டில் செய்கிறப்ப கொஞ்சம் நம்ம பாகு முத்த விடுறது, அதிகமாக வெல்லம் போடுறது, ரொம்ப நேரம் கிளறது, இதில் தான் நமக்கு இந்த தேங்காய் போலி ஹார்டாகுது. இப்போ நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள்.
உருட்டை வருது, நம்ம உடச்சோம்னா புட்டு மாதிரி இருக்குது. இந்த டிப்ஸு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 200 கிராம் மைதா மாவு, நான் ரவையெல்லாம் சேர்க்கல, வெறும் மைதா மாவு. இதுக்கு கொஞ்சமாக உப்பு, கலருக்கு மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி சேர்த்தாதான் போலி வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வெள்ளை கலரில் செய்யாதீங்க. கொஞ்சம் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ரைஸ் பிரான் ஆயில் சேர்த்துக்கிறேன், இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா ட்ரையாக பெசரி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்து பிசையிறப்ப சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் அப்படியே பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கணும். ஏன்னா அந்த எலாஸ்டிக் தன்மை மைதா மாவில் வரணும் அப்படின்னா ஊற ஊற தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பிசைஞ்சு முடிச்சுட்டு நல்லா இன்னும் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே நல்லா ஊறணும். நீங்கள் போலீஸ் ஸ்டால்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெயில் மாவை மிதக்க விடுவாங்க, அவ்வளோ எண்ணெய் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறப்ப அந்த அளவுக்கு எண்ணெய் தேவையில்லை. மேலே கோட்டிங் கொடுக்குற அளவுக்கு திருப்பி எண்ணெய் சேர்த்தாச்சு. 2 மணி நேரம் நல்லா ஊறணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் அதை காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த தேங்காய் பூரணம் ஒரே மாதிரி ஒரே அளவாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த 2 மணி நேரம் மேல் மாவும் ஊறிடுது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நீங்கள் அடித்து கூட பிசைஞ்சிக்கலாம் தாராளமாக. அப்படி இழுத்திங்கன்னா நல்லா எலாஸ்டிக் தன்மையோடு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 3-4 நிமிஷம் கூட கைவிடாமல் பிசைஞ்சுக்கோங்க. பிசைய பிசைய நல்லா சாஃப்டாகிடும். எண்ணெய் முழுக்க அப்சர்வ் ஆகிடுத்து. திரும்பவும் நல்லா ஒரு 2-3 டீஸ்பூன் எண்ணெயை விட்டால் ஊறிண்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு போலி தட்டுற வரைக்கும் இந்த மேல் மாவு காயாமல் இருக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எப்போதுமே அந்த பூரண உருண்டையை விட மேல் மாவு கொஞ்சம் கம்மியாக, இது ஒரு பங்கு அப்படின்னா இது 3/4 பங்கு மேல் மாவு இருக்கணும். இப்போ பிளாஸ்டிக் ஷீட்டில் நான் தட்டுறேன். எல்லாருக்கும் இலை கிடைக்காது, எல்லா இடங்கள்லையும் இலை கிடைக்கிறதில்ல, எல்லா நேரத்துலையும் கிடைக்கிறதில்ல. அழகாக பிளாஸ்டிக் ஷீட்டு நீங்கள் சாமான் வாங்குகிற ஷீட் இருந்தால் கூட போதும். அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அந்த மேல் மாவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எப்படி தட்டுறேங்கிறத பாருங்கள். 2-3 விரல் மட்டும்தான் நமக்கு அதில் உபயோகப்படுத்துவோம். அந்த உருட்டி வச்ச பூரணத்தை வச்சுட்டு நாலா பக்கமும் நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே அப்படியே கூம்பு மாதிரி கொண்டு வாங்க. நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு எப்படி மேலே கொண்டு வரோம் அந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற மாவு கொஞ்சமாக, அதிகமாக எடுத்துடாதீங்க, கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு மாதிரி ரவுண்ட் மாதிரி பண்ணிவிட்டு எந்த பக்கம் மூடி இருந்தோமோ அந்த மாவு பக்கம் கீழே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மாவு, அந்த மேல் மாவு நாலா பக்கம் மூடுறப்ப திக்காக இருக்கும். அதை கீழ்ப்பக்கம் வச்சுண்டு 3 விரலால் தட்டணும். முதல்ல நடுவில் தட்டணும், அப்புறம் மெதுவாக ஓரங்களில் தட்டணும். இந்த கவரை கூட மேலே நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு மெதுவாக தட்டிகிட்டே வாங்க. இது முக்கியமாக இந்த மாதிரி தேங்காய் போலி அப்படிங்கிறது கொஞ்சம் மொத்தமாக தட்டுங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டா வேக வேக அந்த வெல்லம் வந்து ரொம்ப பாகுத்தன்மை அடைஞ்சிட்டு ரொம்ப ஹார்டாகிடும். புட்டு மாதிரி உள்மாவு சாஃப்டாக இருக்கணும்னா கொஞ்சம் திக்காக நீங்கள் இந்த போலி தட்டி எடுத்துக்கணும்.
இப்போ பாருங்கள், தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கு. நல்லா கையை விரித்து உள்ளங்கையில் அந்த நல்லா எண்ணெய் தடவி இருந்தீங்கன்னா அழகாக வந்துடும். அப்படியே எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இலையில நீங்கள் தட்டினீங்கன்னா இலையை அப்படியே கவுத்து போட்டுட்டு மெதுவாக எடுத்துடலாம். கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். நெய் சேர்க்கலாம், இல்லை நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணால் சேர்க்கலாம். இது ரொம்ப முக்கியம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வேகக்கூடாது. முதல் ஒரு பக்கம் 1 நிமிஷம், அடுத்த பக்கம் 1 நிமிஷம். நீங்கள் ரொம்ப நேரம் இந்த மைதா மாவு வேகணும் வேகணும்னு வச்சுட்டே இருந்தீங்கன்னா பரோட்டா மாதிரி ஆகிடும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. பர்ஃபெக்டாக உங்களுக்கு எத்தனை நாளானாலும் தேங்காய் போலி சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு பாருங்கள். தேங்காய் பூர்ணம் நீங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக கிளறீங்களோ உங்களுக்கு போலி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெளியில் வச்சுருந்தாலும் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த மேல் மாவு ரொம்ப ஹார்டாகிடும். அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சா திரும்பவும் நம்ம சூடு பண்ணி சாப்பிட்ணும். அடுத்தது பருப்பு போலி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அடுத்து பருப்பு போலி இது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம அப்படி தவாவில் போட்டு எடுக்கிறப்ப பூரி மாதிரி உப்பெல்லாம் இருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த பூரணம், இனிப்பு பூரணம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நெய் விட்டு சாப்பிட்டிங்கனாலும் சரி, 2 நாள் கழித்து சாப்பிட்டாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கார்னர்லலாம் அது ரொம்ப மாவு ட்ரையாக இருக்காது, பூரணம் இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக அந்த போலி செய்கிறதுக்கு எல்லோரும் கடலை பருப்பு எடுப்பாங்க. நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன், 2 கப்பு. இதே ப்ராசஸில் நீங்கள் கடலைப்பருப்பு செய்யலாம். என்ன ஒரு வித்தியாசங்கிறத சொல்கிறேன். 2 கப்பு துவரம் பருப்பு எடுத்துகிட்டு நல்லா 2 முறை வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிட்டு நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். 2 முறை வாஷ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு 600 mlக்கு மேலே தண்ணி நல்லா தாராளமாக விடணும். இது குக்கரில் வேக வைக்கவே கூடாது. இதே நீங்கள் கடலை பருப்பாக இருந்தால் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி 2 கப்புக்கு விட்டு குக்கரில் ஒரு 2 சவுண்டு விடலாம், விசில் விடலாம். ஆனால் இந்த துவரம்பருப்பு நீங்கள் ஒரு விசில் விட்டால் கூட குழஞ்சி போயிடும். அதனால் இதை துவரம்பருப்பு சேர்த்திங்கன்னா சாதாரணமாக ஓப்பனில் எப்படி நம்ம அரிசி ஒலை கொதிக்க வச்சு நம்ம வடிப்போமோ அது மாதிரி இந்த துவரம்பருப்பை பக்கத்துலேயே இருந்து கரெக்டாக 15 நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். மேலே முதல் முறையாக அந்த நுரத்தன்மை வருது பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு பக்கத்துலேயே இருந்து வெந்துதான்னு பார்த்துட்டே இருக்கணும். கரெக்டாக அந்த பதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அமுங்கணும். பாருங்கள், இன்னும் வேகலை. அடுத்த ஸ்டேஜ் நான் எப்படி வெந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்று எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஒரு மாவு பதம் இருக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து உடனே இதை வந்து வடிகட்டிடணும். சூடாக இருக்கப்பே வடிகட்டிடணும். ஒவ்வொரு நிமிஷமும் அது வேக ஆரம்பித்தா குழஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ரசம் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அடுத்தது பேனில் நான் நல்லா வந்து துருவி வச்சுருக்கேன் வெல்லத்தை. 2 கப்பு நம்ம பருப்பு, அது கடலை பருப்போ துவரம் பருப்போ எந்த பருப்பு எடுத்தாலும் துருவின வெல்லம் 2 கப்பு. இப்போ நான் இதில் வந்து வடிகட்டி காமிக்கிறேன். தேங்காய் பூரணம் பண்ணுறப்ப நான் வடிகட்டலை, இப்போ இதில் வடிகட்டி காமிக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். வடிகட்டி திருப்ப அதே வாணலிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துனுட்டு வெறும் பருப்பு மட்டும் கிடையாது, ஒரே ஒரு கப்பு நல்லா புதுசாக தேங்காய் உடச்சி துருவி வச்சுக்கோங்க.
ஒரு கப்பு தேங்காய் துருவலை இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லத்தோடு நல்லா அது மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, வேக வச்ச துவரம்பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு நிதானமாக நல்லா அந்த பருப்பு வந்து அந்த வெல்லத்தை அப்சர்வ் பண்ணும். அதே சமயத்தில் நம்ம தண்ணி ஊற்றி பாகு மாதிரி நம்ம வெல்லத்தை கரைச்சதுனால அது கொஞ்சம் திக்காகணும். பாருங்களேன், இந்த ஸ்டேஜ் பாருங்களேன், நல்லா அந்த துவரம்பருப்பு வந்து கலரே மாறி போயிடுது. நல்லா வெல்லத்தை அப்சர்வ் பண்ணியிருக்கு. கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூடானப்புறம் திக்காகிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஏலக்காய் பொடியும் தூவிடலாம். தூவிட்டு நம்ம அடுப்பை நிறுத்திட்டு கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வெயிட் பண்ணுவோம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சூடு ஆறிடும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கிரைண்டரில் அரைச்சா சுட சுட அரைக்கலாம். ஆனால் மிக்சியில் ரொம்ப சூடாக அரைக்க முடியாது. அதனால் நான் இப்போ காட்டுற மாதிரி மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு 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 ஸ்பூனால் திருப்பி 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 ஒரு 5 நிமிஷமாவது ஆகும் நைஸாக அரைப்படுறதுக்கு. உருட்டி பாருங்கள், நல்லா கையில் ஒட்டாமல் வரணும். இந்த ஸ்டேஜ் கண்டிப்பாக முக்கியம். அந்த அளவுக்கு நம்ம அரைக்கிறதுல இருக்குது. நீங்கள் வந்து கிரைண்டரில் கூட சூடாக போட்டு கூட தாராளமாக அரைக்கலாம், இன்னும் பெஸ்ட்டாக கிடைக்கும் அது உங்களுக்கு. இப்போ பூரணம் ரெடி ஆகிடுது. மேல் மாவு திரும்பவும் நான் பிசையிறதை காமிக்கலை. அந்த தேங்காய் பூரணம் பண்ணுறப்ப நான் எப்படி பிசைஞ்சேன்றதை காமிச்சேன். நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ பிளாஸ்டிக் ஷீட்டு எடுத்துக்கிறேன். நான் ஒவ்வொரு முறையும் பாருங்கள் வாழை இலையில் வச்சு தட்டலை. ஏன்னா எல்லாருக்கும் வாழை இலை கிடைக்காது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வாழை இலைலாம் கிடைக்காது. இப்போ பாருங்கள், பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவிண்டு கொஞ்சமாக மாவு, பூரணத்தை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். பூரணம் பாருங்கள், நல்லா ஒரு உருண்டை பெருசாக எடுத்துக்கிறேன். மேல் மாவை விட பூரணம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். மேல் மாவு தட்டுறப்ப நடுப்பகுதி கொஞ்சம் மொத்தமாகவும் ஓரங்களில் மெல்லிசாகவும் இருக்கணும். அது எல்லாத்தையும் நம்ம அந்த பூரணத்தை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணுறப்ப எக்ஸஸ் மாவு ஏதாவது கொஞ்சமாக இருந்தால் அதை மெதுவாக எடுத்துட்டு இப்போ நம்ம மூடின பக்கத்தை கீழ்ப்பக்கமாக வச்சிடணும். வச்சுட்டு மேல் பக்கத்தில் கொஞ்சம் திரும்பவும் நம்ம கையால் எண்ணெயை டிப் பண்ணிட்டு அப்படியே தட்டிகிட்டே வரணும். முதல்ல சென்டர் தட்டுங்க. சென்டர் தட்டுனிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற பூரணம் நாலா பக்கமும் அந்த மாவு கூட பிளெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் மெதுவாக ஓரங்கள் தட்டணும். நீங்கள் எடுத்தோடனே ஓரங்கள் தட்டிட்டிங்கன்னா அந்த வெறும் மைதா மாவு கார்னரில் இருக்கும், நடுவில் மட்டும் பூரணம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு சென்டரில் தட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெதுவாக ஓரங்கள் தட்டுனா பூரணம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். கார்னரில் உங்களுக்கு காஞ்சி போகாது, அதாவது போலி ஆறுனதுக்கப்புறமும். இப்போ நல்லா கையை விரிச்சுண்டு உள்ளங்கையில் மெதுவாக அந்த ஆயில் பேப்பர்லேருந்து எடுத்துட்டு போட வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி. நீங்கள் தாராளமாக கையெல்லாம் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் போடலாம். இப்போ அடுத்தது 30 செகண்ட்லேருந்து 45 செகண்ட்ஸ் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல் நல்லா காஞ்சிருக்கணும்.
போட்டு ஒரு நிமிஷத்தில் ரெண்டு பக்கமும் கலர் மாறி அப்படியே உப்பலாக ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன் நான். பாருங்கள், அந்த ஃபுல்கா எப்படி நமக்கு உப்பலாக கிடைக்குமோ அந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு போலி பர்ஃபெக்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே அந்த பூரணம் நல்லா புட்டு மாதிரி இருக்கும்னு அர்த்தம். ஒரு ஒரு போலியுமே அப்படியே உப்பலாக வரும். பாருங்கள், 2-3 போலி நான் எடுத்ததுக்கப்புறம் திருப்பியும் பாருங்கள் காமிச்சிட்ருக்கேன். எல்லா போலியுமே ஒரே மாதிரி உப்பலாக வந்தது காரணம் அந்த மாவு பிசையிறது, பூரணம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். paruppu poli அப்படிங்கிறத பார்த்தா மேக்ஸிமம் 3 நாளைக்கு மேலே வச்சுக்க முடியாது. தேங்காய் போலி அப்படின்னா தாராளமாக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். எந்த போலி நீங்கள் சாப்பிட்டாலும் கொஞ்சம் நல்லா நெய்யை சூடு பண்ணி மேலே விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் கடலைப்பருப்புலையும் செய்யலாம். கடலைப்பருப்பு குக்கரில் தாராளமாக வேக வச்சுக்கலாம். தேங்காய் வெல்லம் போட்டு கிளறி இதே மாதிரி செய்யலாம். எல்லா பண்டிகை நாளிலும் போலி என்றைக்கெல்லாம் செய்யணும்னு பெரியவங்க சொல்கிறாங்களோ அந்த டைமில் தேங்காய் போலியோ paruppu polio இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.